சகோதரரே, சகோதரர் லியோ,
யார் சகோதரர் லியோ? சகோதரர் லியோ பிரான்சிஸ்க்கு பிடித்தமான சீடர். இவரே சபையின் செயலராகவும் அசிசியாரின் ஆன்மீக தந்தையாகவும் இருக்கிறார்.
சொல்லுங்க தந்தையே, என்ன விஷயம்?
சகோதரர் லியோ, நான் மிகவும் மன உளைச்சலுக்கு உள்ளாகிவிட்டேன். என்ன தெரியுமா, நான் இந்த சபையை ஒண்ணு நினைச்சு ஆரம்பிச்சா ஆனா இந்த சபை இன்னொரு வழியில போயிட்டு இருக்கு. நான் நினைச்ச எதுவுமே நம்ம சபையில நடக்கல லியோ. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமா தந்தையே, அது நினைக்கும் போதுதான் எனக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க சொன்ன வழிமுறைகளை யாருமே பின்பற்றுறது இல்லை. நீங்க சொன்ன வழித்தோன்றல் யாருமே பின்பற்றுறது இல்லைன்னா ரொம்ப எனக்கு கஷ்டமா இருக்கு.
நான் வழக்கமா கஷ்டமா இருக்கும் போதெல்லாம் ஒரு இடத்துக்கு போவேன், லாபம் தான் அங்க போலான்னு இருக்கேன்.
ஆமா தந்தையே, அதான் சரியான செயலும் கூட.
சரி வாங்க, நாம லாபம் தான் போகலாம்.
இந்த லாவர்னா மலைதான் தந்தை பிரான்சிஸ் தவம் செய்வதற்கு அதிகமாக பயன்படுத்திய இடம். இது அசிசியிலிருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இதை ஆயிரத்தி இருநூத்தி பதிமூன்றாம் ஆண்டு கத்தானி என்பவர் பிரான்சிஸ்க்கு அன்பளிப்பாக கொடுத்தார். இங்கேதான் தந்தை பிரான்சிஸ் மூன்று விழாவிற்கு முன் தயாரிப்பாக தவம் செய்ய வருவது வழக்கம். ஒன்று கிறிஸ்துமஸ், இரண்டு உயிர்ப்பு பெருவிழா மற்றும் மிக்கேல் அதிதூதரின் விழா. இப்போது அவர் மிக்கேல் அதிதூதரின் திருவிழா தயாரிப்புக்காக செல்கிறார். இது செப்டம்பர் இருபத்தி ஒன்பது அன்று கொண்டாடப்படுகின்றது.
இதோ வந்துட்டோம்ல, வாங்க தந்தையே போ.
சரி சகோதரர் லியோ, என் வாழ்க்கையில பல ஏற்ற தாழ்வுகள் இருக்கு. எப்பொழுதுமே என் வாழ்க்கையில கஷ்டங்களும் சந்தோஷங்களும் கலந்துதான் இருக்கு. ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டாவது வருஷம் தான் நான் அசிசில பிறந்தேன். பணக்கார குடும்பம் தான். பதவிக்கு பதவியும் பொருளுக்கு பொருளும் துணிக்கு துணியுமா ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தேன். நான் பிறக்கிற போது எங்க அப்பா ஊர்ல கிடையாது, எங்க அம்மா மட்டும்தான் இருந்தாங்க. அம்மா எனக்கு ஜானுன்னு பேர் வச்சாங்க. எங்க அப்பாவுக்கு அந்த பேர் பிடிக்கல. எங்க அப்பாவுக்கு பிரெஞ்சு ரொம்ப பிடிக்கும், அதனால பிரான்சிஸ்கோன்னு பேர் வச்சாங்க.
எங்க அப்பா நான் ஒரு பெரிய பணக்காரன் ஆகணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா எனக்கு நான் படை வீரன் ஆகணும் அப்படின்னு ஒரு சின்ன ஆசை. அதனால படை வீரன் ஆகிறதுக்கு பயிற்சி எடுத்தேன். ஒரு வாட்டி அந்த நேரத்துல குதிரையில போயிட்டு இருந்தேன். என்னாச்சு தெரியுமா லியோ?
என்னாச்சு தந்தையே?
நான் குதிரையில போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ஒளி என்ன தாக்கிடுச்சு. நான் டொபை டொபைன்னு அந்த குதிரையில கீழே விழுந்துட்டேன். அந்த நேரத்துல அந்த ஒளி என்கிட்ட பேசிச்சு.
என்ன ஒளி பேசுச்சா? அப்படி என்ன பேசுச்சு?
ஆமா லியோ, அந்த ஒளி என்கிட்ட பேசிச்சு. என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டுச்சு. நீ யாருக்கு பணி செய்ய போகின்றாய் என்று கேட்டுச்சு. உண்மையை சொல்ற லியோ, அந்த கேள்வி என்ன ரொம்ப பாதிச்சு லியோ. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, குழப்பமா இருந்துச்சு. அப்ப நான் உண்மையிலேயே யாருக்கு தான் பணி செய்ய போறேன் அப்படிங்கிற குழப்பத்திலேயே நான் வழக்கமா இந்த தமிழக சர்ச்சையில போய் உட்காருவேன். அப்படி இந்த கேள்வியோட போய் உட்கார்ந்து இருந்தேன். அங்கேயும் ஒரு அதிசயம் நடந்துச்சு லியோ.
என்ன அதிசயம் தந்தையே?
அந்த தமியானோ சிறுவன் அங்க இருந்த சிலுவையில இருந்த இயேசு என்கிட்ட பேசினாரு. அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னார் தந்தையே?
நான் ஒரு நாள் அங்க போய் உட்கார்ந்து இருக்கேன். அந்த இயேசு என்ன பார்த்து சொன்னாரு, என் கோயிலை சரி செய் என்று சொன்னார். நான் உடனே எந்திரிச்சு ஊருக்கு போனேன். ஊர்ல போய் மக்கள்கிட்ட எல்லாத்தையும் கல்லு மண்ணு எல்லாத்தையும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கோயிலை கட்டலாம் முடிவெடுத்தேன். உனக்கு ஒண்ணு தெரியுமா லியோ, என் ஃப்ரெண்ட்ஸும் கூட எனக்கு உதவியா வந்தாங்க. நான் அவங்களுடைய உதவியோட சேர்ந்து அந்த கோயிலை கட்ட ஆரம்பிச்சேன். சரி செய்து முடித்தேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இருந்தாலும் எனக்கு திருப்தி கொடுக்கல அந்த கோயிலை கட்டினது. எனக்கு ஒரு குழப்பம் இருந்துட்டே இருந்துச்சு. உண்மையிலேயே நான் இந்த கோயிலை சரி செய்யத்தான் இயேசு என்ன பேசினாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஆனா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் அதுக்கு பதில் கிடைச்சிச்சு. நான் இந்த கோயிலை சரி செய்வதற்காக இயேசு என்ன சொல்லல, மாறாக திருச்சபையை சரி செய்வதற்காகத்தான் அவர் என்ன சொன்னார் அப்படின்னு. அப்படி இருக்கையில எனக்கு பைபிள் வாசிக்கிற ஆர்வம் கொஞ்சம் கொஞ்சமா வந்துச்சு. நான் பைபிளை வாசிக்கிறதுல ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சேன். அப்படி வாசிட்டு இருக்கும்போது ஒரு வசனம் என்ன ரொம்ப தொட்டுச்சு.
என்ன வசனம் தந்தையே அது?
அதுதான், உன்னிடம் இருப்பதை அனைத்தையுமே விற்று ஏழைகளுக்கு கொடு அப்படிங்கிற ஒரு வசனம். உண்மையே சொல்றேன் இல்லையோ, என் மனசு அந்த வார்த்தை ரொம்ப தொட்டுச்சு. உடனே அதே நேரத்துல எங்க அப்பாவும் என்ன அவர்கள் கடையில கொண்டு விட்டுட்டு போயிட்டாரு. என் கடையில இருந்த எல்லா துணிகளையும் எடுத்தேன், கொண்டு போய் ஏழை எளியவர்களெல்லாம் கொடுத்தேன். உனக்கு தெரியுமா இல்லையோ, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு. அன்னைக்கு இருந்த சந்தோஷம் நான் எப்பொழுதுமே இருந்தது கிடையாது. அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா எங்க அப்பாவுக்கு அந்த சந்தோஷம் பிடிக்கல. என்னுடைய மனமாற்றத்துக்கு முதல் எதிரியே என் அப்பா தான். என்னை தர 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 இழுத்துட்டு போய் பிஷப்போடைய முன்னாடி நிக்க விட்டாரு.
அங்க நின்னது மட்டும் கிடையாது, எங்க அப்பா என் மேல எல்லா பழியும் சுமத்தினாரு. அவருக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், நான் பணக்காரனா இருக்கணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை. அவர் உடனே பிஷப்ட சொல்றாரு, நான் பணக்காரனா இருக்கிறேன், இவனும் இன்னும் செல்வத்தை சேர்த்து பணக்காரனா இருப்பான்னு பார்த்தா அவன் இருக்கிறதெல்லாம் அழிச்சிட்டு இருக்கிறான், அதனால இவன் என்னுடைய மகனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டினாரு. எனக்கு அது பிடிக்கல இல்லையோ, உண்மையை சொல்றேன், அந்த வார்த்தை எனக்கு பிடிக்கல. நான் உடனே அங்கேயே சொன்னேன், எனக்கு உங்களுடைய சொத்தும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்ட துணியை கலத்தி கொடுத்துட்டு, இனிமே நீங்க என்னுடைய அப்பா கிடையாது, என்னுடைய அப்பா விண்ணகத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கே கிளம்பி என் வழி போற போக்குக்கு நடக்க ஆரம்பிச்சேன். என் பாட்டுக்கு நடந்துகிட்டே இருந்தேன். அந்த இடத்துல தான் எனக்கு இன்னொரு மனமாற்றம் வந்துச்சு. லியோ,
என்ன மனமாற்றம் தந்தையே?
லியோ, எனக்கு இந்த தொழுநோயாளிகளை பார்த்தாலே பிடிக்காது, அருவருப்பா இருக்கும், பக்கத்துல போகவே மாட்டேன் லியோ, ஒரே நாத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்தாலே அந்த பக்கமா ஒதுங்கி போயிருவேன். ஆனா அந்த நேரத்துல ஒரு சின்ன கேள்வி என் மனசுக்குள்ள எழுந்துச்சு. உண்மையிலேயே இயேசு இந்த இடத்துல இருந்தா இந்த தொழுநோயாளிகளை பார்த்து அவர் போயிருப்பாரா? அவரு அந்த தொழுநோயாளிகள் பக்கத்துல போய் தொட்டு அரவணைச்சிருக்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள தோணுச்சு. அப்ப இயேசுவை பின்பற்றனா ஏன் அதை செய்யக்கூடாதுன்னு ஒரு முடிவெடுத்தேன். உடனே நான் நேரா போனேன், அந்த தொழுநோயாளிகள் பக்கத்துல போனேன், தொட்டேன், அவளை கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்தேன். லியோ, சொன்னா நம்ப மாட்டேன், எனக்கு அவ்வளவு சந்தோஷம். இதுவரைக்கும் அந்த சந்தோஷத்தை நான் பட்டதே கிடையாது. எப்ப நான் அந்த துணிகளை எடுத்து கொடுக்கும்போது ஒரு சந்தோஷம் பண்றேன் இல்லையா, அதோட ரெட்டிப்பா இருந்துச்சு இந்த சந்தோஷம். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, எது கசப்பா எனக்கு பட்டுச்சோ அந்த நேரத்துல அதுவே எனக்கு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அந்த நேரத்துல நான் முடிவு பண்ணேன், இயேசுவை நம்ம ரொம்ப ஆழமா பின்பற்றணும் அப்படின்னு. நான் நினைச்சேன், நான் மட்டும்தான் இயேசுவை ரொம்ப ஆழமா பின்பற்ற நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அதுதான் கிடையாது. என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அதே ஆசை இருந்திருக்கு, இயேசுவை பின்பற்றுறதுக்கு அவங்களும் விரும்பி இருக்காங்க. ஒரு பன்னிரெண்டு என்னுடைய நண்பர்கள் என்கிட்ட வந்து சேரணும்னு ஆசைப்பட்டாங்க, என் கூட வந்து சேரணும்னு செஞ்சாங்க. உனக்கு தெரியுமா லியோ, இயேசுக்கு எப்படி பன்னிரெண்டு சீடர்கள் இருந்தாங்களோ அதே மாதிரி எனக்கும் பன்னிரெண்டு சகோதரர்கள் கிடைச்சாங்க. எனக்கே ஆச்சரியம் தான். அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இது ஒருவேளை கடவுளுடைய சித்தமாக இருக்கலாம் அப்படின்னு. அப்ப பன்னிரெண்டு பேரை வச்சு சபையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நான் முடிவெடுத்தேன். ஆயிரத்தி இருநூத்தி ஒன்பதாம் ஆண்டு திருத்தந்தை மூன்றாம் இன்னசென்ட் கிட்ட நாங்க சபையை ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிற கோரிக்கையை கொண்டு போனேன். சபை திருத்தந்தையும் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டாரு. நாங்க சபைய சகோதரர்களாக வாழ ஆரம்பிச்சோம். உண்மையை சொல்ல லியோ, வெறும் பனிரெண்டு பேரை வைத்து நம்ம சபையை ஆரம்பிச்சோம். இப்ப ரொம்ப சந்தோஷமா நிறைய பேர் இருக்கோம். எனக்கு அது மட்டும் கிடையாது லியோ, எனக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தம் கொடுக்கிறது என்னன்னா, நம்ம சகோதரர்கள் நான் நினைச்ச பாணிகள்ல எதுவுமே பண்றது கிடையாது, நான் நினைச்ச சிந்தனைகள் எதுவும் பண்றது கிடையாது. அதே நேரத்துல நான் மட்டும்தான் ஆண்டவரை பின்பற்றுறதுக்கு இப்படி சபையை ஆரம்பிச்சேன் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதுதான் கிடையாது. சகோதரி கிளாரா ஆயிரத்தி இருநூத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு என்கிட்ட வந்த சகோதரி கிளாரா சபையை சேர்க்கணும், நானும் உங்களை மாதிரி வாழ ஆசைப்படுறேன் அப்படின்னு கேட்டாங்க. நானும் அவங்களுக்கும் ஒரு சபையை ஆரம்பிச்சோம், அவங்களும் வாழ்கிறார்கள், இப்போ நம்ம வாழ்கிறோம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் லியோ, நான் எகிப்துக்கு போனதால.
ஆமா தந்தையே, இருந்தாலும் அதை பத்தி சரியான ஒரு முழு விவரம் எனக்கு தெரியாது.
அதுதான் சரி. நான் சபையை ஆரம்பிச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், அமைதியா இருந்தேன். ஆனா அந்த சிலுவை போர் என்ன ரொம்ப பாதிச்சிச்சு, என் சந்தோஷத்தை முற்றுப்புள்ளி வச்சுச்சு. அப்புறம் நான் ஒரு முடிவெடுத்தேன், நான் அந்த சுல்தானிடம் போய் பேசி அமைதியை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள சுல்தானை பார்க்க எகிப்துக்கு போனேன். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, அந்த எல்லையை கடக்கும் போது எனக்கு அவ்வளவு பயம். இப்போ சொன்னாலே என் கையில சிலுக்குது, அவ்வளவு பயம் எனக்கு அதை தாண்டி போறதுக்கு. இருந்தும் நம்பிக்கையோட நான் போக ஆரம்பிச்சேன். போய் முதலில் தயக்கத்தோடு தான் நான் சுல்தானிடம் பேசினேன். அவர் முதல்ல என்ன ஏத்துக்க மறுத்தாரு, அப்புறமா ஏத்துக்கிட்டாரு. என் கோரிக்கையுமே அவர் ஏத்துக்கிட்டாரு. ஆனா என்ன தெரியுமா லியோ, நம்ம ஆட்கள் தான் அதை சொதப்பிட்டாங்க. அந்த அமைதி ஏற்படாம அப்படியே இருந்துச்சு. நான் ரொம்ப வருத்தத்திலேயே திரும்பி வந்துட்டேன் லியோ. அது என் மனசுக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு. அப்படி வந்து பார்க்கும்போது நம்ம சபை ரொம்ப பெருசா வளர்ந்து இருந்துச்சு. ஒரு பக்கத்துல சந்தோஷம் இருந்தாலும் இன்னொரு பக்கத்துல வருத்தம். நான் எதை ஏன் பண்ணி நம்ம சபையை ஆரம்பிச்சனோ அது இப்போ கிடையாது. நான் எந்த நோக்கத்துல நம்ம சபையை ஆரம்பிச்சனோ அந்த நோக்கத்துல இப்ப நம்ம சகோதரர்கள் கிடையாது அப்படிங்கும்போ என் மனசுல ரொம்ப ஆழமா பாதிக்கிறது. ரொம்ப மன உளைச்சலுக்குள்ளாயிட்டேன். அதனாலதான் இன்னைக்கு மவுண்ட் லவனாவுக்கு போகலான்னு முடிவெடுத்தேன்.
தந்தையே, புரியுது உங்க வருத்தம் என்னன்னு. வாங்க நம்ம மலைக்கு போவோம்.
ஆஹ் மலைக்கே வந்துட்டோம் பேசி பேசி. ஆஹ் போறோம்.
ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிகுந்த மத மனவேதனையோடு தவம் செய்ய லாவர்னாவை வந்தடைகின்றார்.
சகோதரர் லியோ, நீங்க இங்கேயே இருங்க, நான் போயிட்டு இறைவன் கூட உரையாடிட்டு வரேன்.
ஆ, இது என்ன ஒளி? ஐயோ, இப்படி ஒரு ஒளியை என் கண் முன்னாடி இதுவரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே. ஐயோ, இது என்ன ஒளி? ஐயோ, என்னால பார்க்கவே முடியலையே. இது என்ன ஒளி? ஆ, ஆ, அது யாரு? யாரு நினைக்கிறா? இதோ சாமி மாதிரி இருக்கே, ரெண்டு ரெக்கைகள் இருக்கே, அது யாரு? ஐயோ, நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஐயோ, அவர் முன்னாடி சிலுவை இருக்குது. ஆண்டவரே, நீங்களா?
மிகவும் அற்புதமாக யாரும் எதிர்பார்க்காத விதமாக அசிசியார் ஆண்டவர் இயேசு பெற்றிருந்த அந்த ஐந்து காயங்களையும் தம் உடலிலே பெற்றுக் கொள்கிறார்.
ஐயோ, ஐயோ, வலிக்குதே. ஐயோ, வலிக்குதே. எனக்கு ரெண்டு கையும் வலிக்குதே. ஆ, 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 என் கால்கள் வலிக்குதே. ஆ, ஆ, ஐயோ, ஆ, ஆ, வலிக்குதே, வலிக்குதே.
இதைதான் என்னுடைய கடிதத்திலே பிரான்சிஸ்கன் துறவிகளுக்கு நான் சொல்ல வேண்டிய ரகசியமாக அறிவிக்கின்றேன். இந்த பேரதிசயத்தை உலகமே ஏற்றுக்கொண்டது. ஆனால் ஒரு சில
பிரான்சிஸ் அநேக உதவி செய்திருக்கார் எனக்கு தெரியும். ஆனா ஐந்து காயம் வந்தால் எப்படி ஏற்க முடியும்?
பிரான்சிஸ்கன் சபை ஆரம்பித்த பிரான்சிஸ்க்கு ஐந்து காயங்கள் வந்ததால் பிரான்சிஸ்கன் சகோதரர்கள் ரொம்ப ஆனாங்க.
நான் ஒரு மறைமாவட்ட குரு. ஏன் பிரான்சிஸ் மட்டும் நடக்கணும்? ஏன் எங்களுக்கு நடக்கல?
நான் ஒரு ரோமிங்க. எங்க சபையிலேயும் நிறைய பேர் ஐந்து காயம் வாங்கியிருக்காங்க. ஆனா இவருக்கு வந்தா மட்டும் ஏன் இவ்வளவு பெருசா பேசுறீங்க?
இவ்வாறு சில குற்றச்சாட்டுகள் பிரான்சிஸ் அசிசியார் பெற்றுக்கொண்ட ஐந்து காய வரத்திற்கு எதிராக எழுப்பப்பட்டன. இருப்பினும் அவைகள் ஆதாரமற்றவையாகவும் ஆழத்திலிருந்து எழுந்தவையாகவும் அல்லாமல் அநேகமாக இது பொறாமையின் நிமித்தம் எழுந்தவையாக நாம் பார்க்கின்றோம்.
சகோதரர் லியோ, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க, என் கையை கழுவு. லியோ, பாத்து லியோ. சகோதரரே, இந்த தண்ணி எல்லாம் பக்கமாக கொண்டு
இல்ல தந்தையே, இந்த தண்ணியை தான் வெளியே கேட்டிருக்காங்களே.
வெளியே கேட்டிருக்காங்களா? யார் கேட்டிருக்கா? எதுக்கு?
இல்ல தந்தையே, ஊர்ல கால்நடைகளுக்குலாம் ஒரே வியாதி. இந்த தண்ணியை எடுத்துட்டு போய் அந்த கால்நடைகள் மேல தெளிச்சா சுகம் பெறாங்க, புதுமை நடக்குது. அதனாலதான் கேட்டிருக்காங்களே தந்தையே.
அசிசியார் ஒரு புதுமையான புனிதர், The modern saint. காரணம், அவர் வாழ்க்கையின் பல அம்சங்கள் மற்ற புனிதர்கள் போல் அல்லாமல் எந்த காலத்திலும் ஏற்றவாறு சிறப்புற பொதிந்து இருப்பதால் அவரை புதுமை புனிதர் என்று சொல்வது சிறந்தது. ஏன் அவர் புதுமை புனிதர்? ஏன் தெரியுமா? குருவாக வாய்ப்பிருந்தும் திருத்தொண்டராகவே இறுதி வரை நின்று எளிய சகோதரர்களோடு தன்னையே இணைத்துக் கொண்ட பாங்கு. மனிதரை கடந்து இயற்கையின் அங்கங்களை எல்லாம் தம் சகோதர சகோதரிகளாக பாயிக்கும் உயரிய மனநிலை, அமைதியை பெற்றுக்கொள்ள கரம் நீட்டி இல்லாமல் தாமே அமைதியின் கருவியாக மாறி பிறருக்கு அமைதியை வழங்க தன்னையே பணித்துக் கொண்ட உத்தமர். உயரிய இடங்களை பிடிக்க நினைக்காமல் சிறிய சகோதரர்களிலும் கடையனாக தன்னையே தாழ்த்திக் கொண்ட உயரிய மனிதர். யாசிப்பு இழிவு எனினும் இறைவனுக்காய் யாசிப்பை தனது வாழ்வாக்கிக் கொண்ட வித்தியாசமான புனிதர். தந்தை பிரான்சிஸ் அவருடைய ஐந்து காயம் வரம் பெற்ற எண்ணூறாம் ஆண்டு நினைவு கொண்டாட்டத்தில் அந்த அற்புதரை கண்டு வியப்பது மட்டுமல்லாமல் பாடமாக கொண்டு நம் வாழ்வை மேம்படுத்திக் கொள்ள இறைவன் நமக்கு துணை புரிவாராக. இப்படிக்கு நான் சகோதரர் எலியாஸ்.
சகோதரருக்கு கரவோசை எழுப்பி Yes, thank you very much. That was just one day preparation. நேற்று தான் நான் சொன்னேன், இவ்வளவு சிறப்பாக நடித்து தத்ரூபமாக பிரான்சிஸ் அசிசியாருடைய வாழ்க்கையை முழுவதுமாக நடத்தி காண்பித்து விட்டார்கள். அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை அனைவரும் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். பிரான்சிஸுடைய ஆன்மீகம் இப்படிப்பட்டதுதான். அதை ஐந்து காயம் பெற்ற பிரான்சிஸின் வாழ்க்கையை தத்ரூபமாக புரிந்து கொள்ளலாம். வேதனையின் வழியாகத்தான் மகிமை.
வேதனையின் வழியாகத்தான் மகிமை. நோ பெயின் நோ கெயின் எல்லாரும் சொல்லிடுறோம். ஆனாலும் அடிக்கடி என்ன பண்றோம், ட்ரை பண்றோம். ஏதாவது ஷார்ட்கட் இருக்குமா? அப்படியே என்ன வழி இருந்தா சொல்லுங்களேன். எங்கேயாவது இப்ப கொஞ்சம் காசு கொடுத்து அப்படி போற மாதிரி, அல்லது ஜம்ப் பண்ற மாதிரி டக்குன்னு அந்த போய் செஞ்சுட்டா நல்லா இருக்குமே என்று நினைக்கக்கூடிய சிந்தனை அடிக்கடி நம் மனதை தொட்டாலும் இது இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆழமான அற்புதமான பாடம் என்பதை உணர்ந்து கொள்வோம். வேதனையின்றி மகிமை இல்லை, துன்பமின்றி உயர்வில்லை. குட் ஃப்ரைடே இல்லாம ஈஸ்டர் இல்லை. ஈஸ்டர் மட்டும் நடத்திக்கலாமா? குட் ஃப்ரைடே இல்லாம, பெரிய வெள்ளி இல்லாம நடக்க சாத்தியமே இல்லை. இதைத்தான் பிரான்சிஸ் தன்னுடைய ஆழமான ஆன்மீகமாக நான் கருதுகிறேன். நீங்களும் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்படிப்பட்ட ஆன்மீகம் வெளியில் பார்க்கும்போது ஏளனத்தனமாக இருக்கும், கோழைத்தனமாக இருக்கும், முட்டாள்தனமாக இருக்கும். சிலர் சொன்னாங்க, is a fool. யாரு? அசிசியார் சொன்னாங்க, is a fool. அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? Yes, I am a fool for Christ. இயேசுவுக்காக நான் ஒரு முட்டாள், முட்டாளாக இருந்து போறேன். Because he understood the secret. அந்த ரகசியத்தை அவர் புரிந்து கொண்டார். ஆகவே நம்முடைய ஆன்மீகம் ஆழப்பட்டது. வெளியில ஆழமாக தெரியாது, ஆனாலும் அசைக்க முடியாது. அத்தகைய ஆழமான ஆன்மீகத்தில் ஒவ்வொருவரும் நீங்கள் வளர வேண்டும் என்பது என்னுடைய விருப்பமாக இருக்கிறது. அதை மகிழ்ச்சியோடு நான் ஜெபத்தில் வைத்துக் கொள்கிறேன், உங்களை வாழ்த்துகிறேன். அத்தகைய ஆன்மீகத்தில் நாம் வளர முயற்சிப்போம். படிப்படியாக இந்த ஆன்மீகம் எப்போது வளரும். எடுத்தோடனே நேரம் வந்துடாது. துவக்கத்துல குழந்தைகளா இருக்கும், நமக்கு எது ரொம்ப ஆர்வமா இருக்கும், நல்லா சாப்பிடணும்னு தோணும் இல்லையா? ஐஸ்கிரீம் இருந்தா நல்லா இருக்கும், சாக்லேட் இருந்தா நல்லா இருக்கும், கேக் இருந்தா நல்லா இருக்கும், சாப்பிடதான். கொஞ்சம் வளர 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 என்ன நம்ம ஆன்மீகம் முதிர்ச்சி முதிர்ச்சி பெற பெறும்போது நம்ம குழந்தைங்க என்ன சொல்லிருக்கோம், அது முக்கியம் இல்லை, என்ன பண்ணணும், நீ வேற சந்தோஷமா இருக்கணும். அந்த சந்தோஷமா இருக்கிறது எப்படி அதை நினைச்சுக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸோட விளையாண்டா, பிக்னிக் போனாங்க, அல்லது ஏதோ ஒரு அட்வென்ச்சர் செஞ்சா சந்தோஷம் வரும். அந்த மகிழ்ச்சியாக இருப்பதற்கு கற்றுக்கொள்கிறோம். அடுத்த நிலையாக அதுக்கு அடுத்தது சாதிக்க வேண்டும். இளைஞனாக இளம் பெண்ணாக மாறும்போது ஏதாவது சாதிக்க வேண்டும், சாதிச்சுதான் எனக்கு மகிழ்ச்சி என்று நினைத்துக் கொள்கிறோம். அந்த சாதனையாளர்களாக இருப்பதற்காக இளைஞர் அந்த பிரான்சிஸ் அசிசியாருடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். ஒரு போர் வீரனாக இருந்து ஃபேமஸ் ஆகணும்னு நினைச்சார். அது மூன்றாம் நிலையாக இருக்கிறது. அதற்கு அடுத்த நிலையில என்ன வருதுன்னா, நான் விரும்பியதை மனதார செய்து பார்க்க வேண்டும் என்ற ஒரு மனநிலை கொண்டவர்களாக இருப்போம். ஆன்மீகத்தில் உள்ள வெவ்வேறு பணிகள். அப்ப என்ன பண்ணுவோம், என்னுடைய திருப்திக்காக நானே நினைச்சேன், இது மாதிரி ஒரு நானும் ஒரு ஏழைகள், ஒரு சில ஏழைகளை நான் தேர்ந்தெடுப்பேன், அவரை படிக்க வைப்பேன். யாருக்கும் தெரியாது. இப்படிதான் ஆன்மீகம் கொஞ்சம் கொஞ்சமா வளருது. அதுக்கு அடுத்த நிலை எப்படி தெரியுமா போகும், எல்லோருக்கும் உதவியாக நான் இருக்க வேண்டும். நான் ஏதோ ஒன்று உதவி செஞ்சு இருந்து யாருக்கும் உதவி இல்லை, நான் எங்கு சென்றாலும் ஏதோ ஒரு வகையிலே பயன்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு மனநிலையாக இருக்கு. ஆசியா சொல்றாரு, பயன்படுத்தும், என்னை பயன்படுத்தும், ஒரு அமைதி கருவியானே பயன்பட அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டாரு.
அதுக்கு அடுத்த நிலை எப்படி தெரியுமா? உண்மையை அறிதல். எது உண்மை எது போலின்றத அறியக்கூடிய ஒரு ஞானம். அது அடுத்த ஸ்டேஜ், ஆன்மீகத்தின் அடுத்த ஸ்டேஜா இருக்குது. இதுல வந்து பிடிச்சது பிடிக்காததே இருக்காது. எனக்கு பிடிச்சது எனக்கு, எது உண்மை, உண்மையை சார்ந்து நாம் சென்று கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக நிலை. அதற்கு அடுத்த உச்சகட்ட நிலையாக இருப்பதுதான் இறைவனோடு ஐக்கியம் பெறுவது. இந்த எல்லா நிலைகளையும் கடந்து வந்தவர்தான் பிரான்சிஸ். கடைசியா இறைவனோடு ஐக்கியப்பட்டார், இறைவனோடு இணைந்து இருப்பது. மக்கள் தன்னுடைய சகோதரர்களே இவர் நினைச்ச மாதிரி நடக்கல. சபைகள் ஒரு காலகட்டத்துல எப்படி போச்சுன்னா, இவர் நினைத்த போல எதுவும் நடக்கவில்லை. அப்போது இவர் இலக்கை புரிந்து கொண்டார். எனக்கு இலக்கு இல்லை, வழியில கொடுத்தார் இறைவன், அவர் வேறு வழியில் வழி வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். ஆகவே என்னுடைய இலக்காக இருப்பது ஆன்மீகத்தில் முதிர்ச்சி. இந்த ஆன்மீக முதிர்ச்சி என்பது இறைவனோடு ஐக்கியப்பட்டிய ஐக்கியப்பட்ட ஒரு வாழ்க்கை. இதை நோக்கி தான் நாம் பயணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இதனால சில நேரம் அவார்டு வரும், கப்பு வரும், பிரைஸ் வரும், உயர்வு வரும், தாழ்வு எது வந்தாலும் அதெல்லாம் நமக்கு மேட்டரே கிடையாது. நம்முடைய இறுதி இலக்கு, ஆன்மீகத்தின் இறுதி இலக்காக இருக்க வேண்டியது இறைவனோடு கொள்ளக்கூடிய அந்த உறவு, அதனால் கிடைக்கக்கூடிய ஒரு நிறைவு. அந்த இறைவனோடு கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆழமான உறவின் வெளிப்பாட்டை இறைவனே அங்கீகரித்ததுதான் பிரான்சிஸ் அசிசியாருக்கு கிடைத்த அந்த ஐந்து காயவரம். ஆகவே இத்தகைய ஒரு உயரிய நிலையை அடைந்திருக்கக்கூடிய, ஆன்மீக உச்சகட்டத்தை அடைந்திருக்கக்கூடிய பிரான்சிஸ் அசிசியாரின் வழியை பின்பற்ற வந்திருக்கக்கூடிய நாம் அனைவரும் எப்போதும் இதை இலக்காக வைத்துக் கொள்வோம். வழியில் வரக்கூடிய சிறு சிறு தடங்கல்களை பொருட்படுத்தாமல், இலக்குகளை மீறி செல்லக்கூடிய டிஸ்ட்ராக்ஷன்ஸ், சோதனைகளை பொருட்படுத்தாமல் இலக்கை நோக்கி பயணிப்போம். இறைவனுக்கு அருகில் செல்வோம், மகிழ்ந்திருப்போம். நன்றி.